ஸோ நண்பர்களே, உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல நிறைய பியூட்டிஃபுல்லான ஐட்டம்ஸ் வெரைட்டிஸ் உங்களுக்காக நான் காமிச்சு இருக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இது வெறும் சாம்பிள்ஸ் மட்டும் தான் நண்பர்களே, வெறும் சாம்பிள்ஸ் மட்டும் தான். நிறைய வெரைட்டி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறது வெறும் சாம்பிள்ஸ் மட்டும் தான் நண்பர்களே. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா இதை விட நிறைய வெரைட்டிஸ் பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எல்லாமே நான் ஓபன் பண்ணிட்டு காமிக்க போறேன். ஒன் பை ஒன் வெரைட்டி எல்லாமே நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. இன்னைக்கு பாக்ஸ் பேக்கேஜிங் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா புதுசான ஐட்டம்ஸ் எல்லாமே புது புதுசா நம்ம கிட்ட வந்துன்னு இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். Kesaria Textile Company barcode system நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதை தவிர்த்து நம்ம சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல யூடியூப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எங்கேருந்து இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு நாங்க யூடியூப்ல இல்ல பிளஸ் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் நாங்க அவைலபிள் இருக்கோம். ஸோ நண்பர்களே, சேல் எப்படி பண்றது, பிளஸ் நம்ம கிட்ட வெரைட்டிஸ் எவ்வளவு நீங்க பர்ச்சேஸ் பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட் மினிமம் பட்ஜெட் நீங்க எவ்வளவு பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுறதுக்கு, அது எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு நாங்க சொல்லி தருவோம். ஆனா வீடியோவை எண்டிங் வரைக்கும் நீங்க பாருங்க. அதுதான் என்னோட மெயின் உங்களுக்கு நான் சொல்ல வர்றது கான்செப்ட்ஸ். இந்த ஆர்டிகளோட பேர் பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப், பேரே வேர்ல்டு கப் தான். நான் சொன்ன மாதிரி நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு நான் ஓபன் பண்ணிட்டு காமிப்பேன் எந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்க போறேன் சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான அற்புதமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு முன்னாடி இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் நண்பர்களே. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்ல அற்புதமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நல்ல அழகான உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சில்வர் ஜரீடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி காமிச்சுன்னே இருக்கலாம். பாருங்க, எவ்வளவு அழகா உங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. அது தவிர்த்து இதுல உங்களுக்கு நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட நிறைய பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பாத்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அற்புதமான varieties and different kind of concepts உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். எலிஃபென்ட்ஸோட டிசைன்ஸோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு இதுவே நீங்க பாத்தீங்கன்னா பீகாக்கோட டிசைன்ஸோ உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட ஃபுல் பாடியோட சாரீஸ்ல உங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்கு. புட்டாஸ் எல்லாமே ஒர்க் ஆயிருக்கு. நீங்க பாத்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு லென்த் உங்களுக்கு கம்ப்ளீட்டா வரும். அது தவிர்த்து நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான sarees உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பாத்துன்னே இருக்கலாம். பாருங்க, அதிகமா நம்ம கிட்ட சொல்ல போனோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் நீங்க பாத்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும். சேம் கான்ட்ராஸ்டிங் டிசைன்ல. இதுல பாத்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு நான் இது பாத்தீங்கன்னா ஒரு செட்டு உங்களுக்கு கிடைக்கும்.
ஃபுல்லா நம்ம கம்பெனியோட செட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த செட்டில் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனும் டிஃப்ரெண்ட் பிளஸ் கலரும் டிஃப்ரெண்ட். ஆமாங்க கைஸ், வெறும் இந்த மாதிரி இல்லை, டிசைன்ஸ் மட்டும் தான் சேம், கலர் டிஃப்ரெண்ட்னு சொல்லிட்டு டிசைனும் டிஃப்ரெண்டா இருக்கும். பிளஸ் நம்ம கிட்ட கலர்ஸும் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டிஸும் நம்ம கிட்ட ஏகப்பட்ட உங்களுக்கு பிராண்டிங்கோட நம்ம கிட்ட வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. அது தவிர்த்து இன்னைக்கு எல்லாமே நான் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் ஓப்பனிங் பண்ணிட்டு தான் உங்களுக்கு எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு நான் இங்க காமிக்க போறேன். ஸோ என் கூடவே இருந்து நீங்க ஃபுல்லா வெரைட்டி எல்லாமே என்ஜாய் பண்ணுங்க. ஆர்டிகல் ஒரே பேர் தான், வேர்ல்டு கப். சேம் ஆர்டிகலை தான் நான் உங்களுக்கு எல்லாமே ரிப்பீட் பண்ண போறேன். எல்லாமே நீங்க பாத்துக்கோங்க, என்ன மாதிரி வெரைட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, நிறைய இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நான் காமிப்பேன். ஃபுல் saree நீங்க ஓப்பன் பண்ணிட்டு நீங்க பாத்துக்கலாம், எந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் உங்களுக்கு ஒர்க் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, முந்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ்ல உங்களுக்கு முந்தி கிடைச்சிரும். அது பிறகு இந்த மாதிரி நல்ல அற்புதமான டிசைன்ஸ்ல உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா ஒரு சைடு கொஞ்சம் ஒயிட் பார்டர், இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா நார்மல் சைஸ் பார்டர் உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு சைடு ஒயிட் பார்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்ல நிறைய பியூட்டிஃபுல்லான புட்டாஸோட ஒர்க் கூட உங்களுக்கு கிடைக்கும். அப்புறமா ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜெரீடோட ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிரும். கம்ப்ளீட் டிசைன் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. கம்ப்ளீட் டிசைன் கம்ப்ளீட் ஒர்க்கோட உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு கிடைக்கும். அது தவிர்த்து இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. டிசைன் சேமா தான் இருக்கும், சேமா இருக்காது. பிளஸ் நம்ம கிட்ட கலர்ஸும் கொஞ்சம் இந்த மாதிரி யூனிக்கா தான் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கும். நெக்ஸ்ட் வெரைட்டிஸ் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பர்டிகுலரா சென்னையோ திருச்சியோ கோயம்புத்தூரோ இல்ல பிளஸ் திருநெல்வேலியோ இல்ல பிளஸ் நம்ம கிட்ட எல்லா மாவட்டத்தோட டேஸ்ட் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சுன்னே இருப்பேன். நீங்க ஃபுல்லா நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தான் நண்பர்களே. பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. முந்தி எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் ஜெரீடோட ஒர்க் உங்களுக்கு முந்தில கிடைச்சிரும். அதை தவிர்த்து உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தான். பாருங்க, ஃபுல்லா இதுல பாடியில பாத்தீங்கன்னா என்னன்னா சில்வர் ஜெரீடோட புட்டாவோட ஒர்க் உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க கால் பண்ணிட்டு நீங்க தாராளமா தன்னோட ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணலாம். பாருங்க, அதுவே நீங்க ஃபுல்லா இந்த மாதிரி பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் நம்ம ட்ரெடிஷ்னல் இந்தியன் கான்செப்ட்ஸ் நம்ம சொல்லுவோம். அந்த வெரைட்டி உங்களுக்கு நான் இங்க அவைலபிள் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அதுவும் தவிர்த்து இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும்.
கொஞ்சம் உங்களுக்கு நான் வெரைட்டி காமிக்கணும்னு இருந்தேன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. கொஞ்சம் இங்கிலீஷ் கைண்ட் கான்செப்ட்ஸ் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி வெரைட்டிஸ்ல கொஞ்சம் இந்த மாதிரி ஷேடர்ஸோ இல்லை லைட் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கைண்ட் கான்செப்ட்ஸ் வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதுவும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் சாம்பிள்ஸ் மட்டும் தான். வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கு. அந்த வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ்ல சப்போஸ் நீங்க எந்த ஐட்டத்தை செலக்ட் பண்ணீங்களோ சேம் ஐட்டம்ஸ் உங்களுக்கு டெலிவர்ட் ஆகும். அதோட என்ன சொல்றது கேரண்டி நம்ம கிட்ட இருக்கு. அதுவும் தவிர்த்து இந்த மாதிரி சீட்டிங்கு, மிஸ்லீடிங் ஆக்டிவிட்டி, வேற ஏதாச்சும் காமிச்சு வேற ஏதாச்சும் அனுப்புறது, அந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் நம்ம கிட்ட வராது. அதனாலதான் புதுசா வரவங்க கஸ்டமர்ஸை விட எங்ககிட்ட ரிப்பீட்டடா கஸ்டமர் வர்றது நிறைய. ஏன்னா புதுசா கஸ்டமர்ஸ் இப்போ நீங்க சப்போஸ் நீங்க புதுசா நம்ம வீடியோ பாக்குறீங்க இல்ல டெய்லி வீடியோ பாக்குறீங்க, ஆனா ஒரு உங்களுக்கு மனசுல சந்தேகம், இந்த இங்கிருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டா வேணாமா, நான் சொல்ற ப்ராடக்ட் ஓகே பண்ற ப்ராடக்ட் நம்ம கிட்ட டெலிவர்ட் ஆகுமா ஆவாதா, அதுதான் மெயின் கொஸ்டின். அங்க நீங்க கொஞ்சம் நம்பிக்கையை கம்மியா வைக்கிறீங்க. ஐயோ ஆன்லைனு இந்த மாதிரி யாரு ஃப்ராடு கீடு ஏதாச்சும் நடந்துச்சுன்னா எங்க போறது, யாரை சொல்றது. ஸோ அதனால உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், நிம்மதியா இருங்க. எல்லாமே இந்த மாதிரி இந்த டைம்ல பாத்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டியதுதான், எங்களை மாதிரி நிறைய கம்பெனி இருக்கு, நாங்க அட்வர்டைஸ் பண்ணுவோம், மார்க்கெட்டிங் செய்வோம். ஆனா எதை சூஸ் பண்றது அது உங்க கையில இருக்கு நண்பர்களே, அது உங்க கையில இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம், பாருங்க. இதுவும் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஆனா இது ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணீங்கன்னா இதோட கொஞ்சம் ஃபினிஷிங் கொஞ்சம் கெட்டு போயிடும். ஸோ அதனால வெறும் சாம்பிளிங்கா மட்டும் தான் நம்ம இங்க நீங்க வச்சிருக்கிறோம், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளவு மட்டும்தான். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமா கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வெரைட்டிஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நெக்ஸ்ட் வீடியோ எதுவா பார்க்கணும்னு விரும்புறீங்களோ கமெண்ட் செக்ஷன்ஸ்ல சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।